Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி வந்து கொஞ்சம் சின்னதாக அறுவடை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்களேன், முதல்ல வந்து சாமந்தி வெள்ளை இதை அறுவடை பண்ணிக்கலாம். பண்ணிட்டு தலையில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து மற்ற அறுவடையெல்லாம் பண்ணலாம். சாமந்தி சூடியாச்சு, பூவும் வச்சுட்டேன், தெரியுதா? சரி, அடுத்து வந்து நம்ம கத்திரிக்காய் அறுவடை பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்களா, நல்லா இங்கே பாருங்க, குண்டு குண்டுன்னு ஒரு வழுதுனங்காயில் ஒரு இது ரெடி ஆகிட்டுருக்கு. அது என்ன விதை ரெடி ஆகுது. ஒரு கைட்டு பறிக்க முடியலையே. ஒரு வழியாக கத்திரிக்காய் வந்து பறிச்சிட்டேன். ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, அக்கா நீங்கள் வந்து பறிச்சிட்டு இருக்கும் போதே அப்படி வீடியோவில் காமிங்க, அது பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக நல்லா இருக்கும்னு. எனக்கும் அப்படி எடுக்கணும்னு ஆசை தான் தங்கம். எடுக்கிறதுக்கு வந்து ஆள் கிடையாது, நம்ம தான் எடுத்தாகணும். ஸோ நம்மளே வந்து கேமராமேனாகவும் நம்மளே வந்து அறுவடையும் பண்ணும்போது கஷ்டம். அது ஒன்றாச்சா. ரெண்டாவது, இப்போல்லாம் நானும் தெரிகிற மாதிரி டூயல் கேமராவில் நான் வந்து ஷூட் பண்ணுறேன்னா அதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஸோ நான் இப்போ கத்திரிக்காய் அறுவடை பண்ணுறேன்னா அதுக்கப்புறம் வந்து அறுவடை பண்ணுறப்ப இதை வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவேன், ஆஃப் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் தான் பண்ணுறேன். அப்போ வந்து எனக்கு வந்து ஒரு ஆறு ஏழு வீடியோவை எடிட் பண்ணி உள்ளே சேர்க்குற மாதிரி இருக்குது. இருந்தாலும் சரி, ஒரே மாதிரி பச்சையாகவே பார்த்துட்டு இருந்தால் உங்களுக்கு போர் அடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்களேன், ஒரு வழுதுனங்காய், அப்புறம் வேங்கேரி கத்திரி மூணு, அப்புறம் பச்சை உருண்டை கத்திரி குட்டியாக இருக்கிறத மட்டும் பறிச்சிருக்கேன். பெருசு பெருசாக அந்த கிடக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் நான் வந்து பறிக்காமல் விட்டுருக்கேன். எதுக்காக அப்படின்னா, நிறைய இப்போ வந்து இந்த கத்திரி எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது பார்த்தீங்களா, ஒரு மாதிரி டல்லாக இருக்குல்ல. இப்போ அதனால் இது எல்லாத்தையும் இங்கே பாருங்கள், நிறைய விதைக்கி விட்டுருக்கேன் பார்த்தீங்களா. எல்லாம் உங்களுக்காக தாம்மா. எல்லாத்தையும் விதைக்கி விட்டு விதை வந்ததுக்கப்புறம் எடுத்துட்டு செடியை ஃபுல்லாக இங்கே பாருங்கள், நிறையவே பச்சை கத்திரி விட்டுருக்கேன். அது மாதிரி முள்ளு கத்திரி சேகரிச்சுட்டேன். அப்புறம் வழுதுனங்காய் விட்டுருக்கேன். எல்லாத்தையும் விட்டுட்டு கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடலாம் அந்த வெயிலோட. அதுக்கப்புறம் நம்ம தேவைப்படும் போது போட்டுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேங்க. இப்போ நம்ம வந்து அடுத்து நம்ம என்ன பறிக்க போகிறோம் அப்படின்னா தக்காளி நிறைய இருக்குது பார்த்தீங்களா. இப்போவும் நான் என்ன பண்ணுவேன், இதை ஆஃப் பண்ண தான் செய்யணும். ஆஃப் பண்ணிவிட்டு எவ்வளோ தக்காளி பறிச்சிருக்கேன் அப்படின்னு காமிக்கிறேன். ஏன்னா உள்ளெல்லாம் போகணும். இதில் நிறைய சிரமம் இருக்குது டூயல் கேமராவில் எடுக்கிறது. ஏன்னா இதில் கவரோட வச்சுருக்க முடியாது, கவரை எடுத்துகிட்டு தான் வைக்க முடியும். அப்படிங்கிறப்ப கீழே விழுந்துருமோங்கிற ஒரு பயம். இப்படி நிறைய டென்ஷனோட தான் இந்த வீடியோவை நான் எப்போவுமே ஷூட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ தக்காளி பறிச்சுட்டு எவ்வளோ பறிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட காமிக்கிறேன். அப்புறம் இன்னொரு விஷயம் உங்ககிட்ட சொல்லியே ஆகணும். நம்ம ப்ராடக்ட் வாங்குறவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம நெய் மிளகாய் வந்து இல்லை கிஃப்டாக கொடுக்குறோன்னு சொன்னோம். நிறைய பேருக்கு புதுசாக வந்திருக்க உறவுகளுக்கு ப்ராடக்ட்னோடனே என்னன்னு தெரில போல இருக்குது. அதாவது நம்ம ஏதோ செடி தான் விற்கிறோன்னு நினச்சிட்டாங்க.
அவங்களுக்காக ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நம்மகிட்ட வந்து ஹெல்த் மிக்ஸ் இருக்குதுங்க. முப்பது ஹெர்ப சாரி முப்பது விதமான மில்லட்ஸ் போட்டு ஒரு ஹெல்த் மிக்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமா ஒரு களி மாவு அதிகமாக உளுந்து போட்டு கருப்புளுந்து போட்டு செஞ்சுருக்கேங்க. ரொம்ப ரொம்ப போனுக்கு நல்லது, பேக் பெயின்லாம் கேட்கும். அதுக்கப்புறம் பாத் பவுடர் இருபத்தஞ்சு ஹெர்பல்ஸ் போட்ட ஒரு பாத் பவுடர் ரெடி பண்ணியிருக்கேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்க வந்து ஆயிலி ஸ்கின்னுக்கான ஒரு ஃபேஸ் பேக் இருக்குது. ட்ரை ஸ்கின் ரெகுலர் ஸ்கின்னுக்கான ஒரு ஃபேஸ் பேக் இருக்குது. அது போக ஹேர் பேக் இருக்குதுங்க. இதெல்லாம் தான் இப்போ நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. அது வாங்குறவங்களுக்கு நம்ம நெய் மிளகாயையே வந்து கிஃப்டாக கொடுக்குறோன்னா நிறைய ஆர்டர் வந்திருக்குங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஸோ நெய் மிளகாய் மேலே அவ்வளோ ஆர்வம் அப்படின்னு சில பேர் வந்து எனக்கு எதுவுமே வேணாம்க்கா, கட்டிங்ஸ் வேணாம், சீடு வேணாம், உங்களோட ப்ராடக்ட் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி அதை வாங்கி, அதாவது கண்டிப்பாக வந்து அக்கா பண்ணுனா அதை பர்ஃபெக்டாக தான் பண்ணியிருப்பாங்க, நல்லா தான் பண்ணியிருப்பாங்க, நம்ம மேலே அக்கறை உள்ளவங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அந்த மாதிரியும் வாங்குறாங்க. மொத்தத்தில் என் மேலே நீங்கள் வச்சுருக்கிற நம்பிக்கைக்கு நான் என்றைக்குமே வந்து நன்றி கடன் பட்டிருக்கேங்க. சரி, நான் இப்போ தக்காளி பறிச்சுட்டு அதுக்கப்புறமா உங்ககிட்ட எவ்வளோ பறிச்சிருக்கேன்னு காமிக்கவா? ஒரு வழியாக தக்காளி பறிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் கோவக்காய் கிடந்தது அதையும் பறிச்சுட்டு, நெய் மிளகாய் வந்து ஏன் ஹார்வெஸ்ட் பண்ணாமலே இருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தோணும்ல, அறுவடை வீடியோவே போடாமல் இருக்கேன்ல, கேட்க கேட்க அப்படி அப்படி ஃப்ரெஷ்ஷாக பறித்து கொடுத்துட்ருக்கேங்க. அதனால தான் அதை வந்து பறித்து ஸ்டோர் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளியும் கோவக்காயும் எவ்வளோ பறிச்சிருக்கேன்னு பாருங்கள். ஒரே பூண்டு சட்னி, அதுக்கப்புறம் கோவக்காய் ஒரு நூற்றம்பது இருக்கும். கத்தரி தக்காளி வந்து எப்போவுமே இப்போ வந்து அரை அரை கிலோ கிட்ட தக்காளி வந்து நம்ம வந்து அறுவடை பண்ணிகிட்டே தாங்க இருக்கிறோம். ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது எனக்கு. இப்போல்லாம் டெய்லி அறுவடை அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்ல ஒரு மாதிரி மகிழ்ச்சியாக இருக்குது. அடுத்து என்ன ப இன்னொன்று சொல்ல மறந்துட்டேங்க. நேற்று நைட்டு வந்து ஒம்பது மணி இருக்கும் மணத்தக்காளி கீரை ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு போனேன். வீடியோ எடுக்க முடியல, ஒம்பது மணிக்கு மேலே என்னத்தை எடுக்கிறது இருட்டலன்னு சொல்லிட்டு எடுக்கலை. இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா மோர் குழம்பு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டு தக்காளி நாட்டு தக்காளி எல்லாம் போட்டு தக்காளி பச்சடி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மணத்தக்காளி போட்டு ஒரு பொரியல் பண்ணியிருக்கேன், எக்குங்க. இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி சமையல். எதில் பறிச்சேன்னு காமிக்கிறேன் பாருங்களேன். இந்த இருக்கா பறிச்சிருக்கிறது தெரியுது பார்த்தீங்களா? நம்ம பொடுதலைக்குள்ளே இருக்காங்கல்ல அவங்களையெல்லாம் பறிச்சாச்சு. இப்போ தான் பறித்து போன வாரம் தானே நம்ம அந்த பிரண்டை வச்சுருக்கோம். அடுத்து பிரண்டை இருக்குது. இவங்களெல்லாம் வந்து அப்பப்போ ஹார்வெஸ்ட் பண்ணியெல்லாம் வைக்கிறதில்ல, எப்போ தேவையோ அப்போ வந்து பறிச்சுட்டு சமைச்சிக்கிறது. அப்புறம் இங்கே பாருங்கள் செல்லக்குட்டி, இவங்கெல்லாம் தன்னால் வாங்க தானாக வந்த கூட்டம் அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி தானாக வந்த கூட்டம். வெள்ளை பாகல் ஒன்று, பச்சை பாகல் ஒன்று, ரெண்டு பேரும் தன்னால் முளைச்சவங்க. ரெண்டு பேரையும் பறிச்சுக்கிட்டேன். மூக்குத்தி அவரை நிறைய இருக்குது. ஆனால் இப்போ காலையில் மூக்குத்தி அவரையை பறிக்க முடியாது, ஏன்னா அதுக்கான டைம் கிடையாது. ஸ்டேரெல்லாம் போட்டு வச்சு ஏறணும்.
அதனால இந்த பாருங்க நிறைய கிடக்கு. இவங்களை எல்லாத்தையும் நம்ம வந்து ஈவினிங் அல்லது வீக்கெண்டில் அவங்கக்கிட்ட சொல்லி பறிச்சுக்கலாம். ஸோ இதோட நம்ம இந்த அறுவடையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த அறுவடை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? தினம் தினம் நீங்களும் அறுவடை பண்ணுறீங்களா? இன்னும் ஒன்று பண்ணிடலாங்க. நான் இதை வச்சுட்டு வரேன். பெருசாயிடுச்சு. ஒடியா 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 செல்லம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதா எவ்வளோ நீளம் பாருங்களேன். கழுவலை, சரி அப்புறமா கழுவிக்கலாம்னு சொல்லிட்டு ஹெல்த்தியாகவே இருக்குது. இன்றைக்கி ஏதாவது நாளைக்கு ஏதாவது இதை வச்சு ஒன்று பண்ணிடலாம், ஒரு டிஷ்ஷு. இன்னும் ஒன்று தான் இருக்குது, அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நிறைய போட்டு விடணும். இன்றைக்கி பாருங்கள், கத்திரிக்காய் வெரைட்டி, முள்ளங்கி, பாகற்காய் வெரைட்டி, தக்காளி வெரைட்டி, அதுக்கப்புறம் கோவைக்காய். இவ்வளோதாங்க இன்றைய அறுவடை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நீங்களும் இது மாதிரி அறுவடை பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மாடி தோட்டம் வைங்க. இந்த மாதிரி அறுவடை அள்ளுங்க, ஆர்கானிக்காக சாப்பிடுங்க, ஹெல்த்தியான லைஃப்குள்ளே வர பாருங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. Okay, bye bye. Happy gardening, take care.